அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Rabiya kitchen.
Today Sunday special நம்ம என்ன பார்க்க போறோம்னா,
Today we are going to see how to make a chicken mandi.
இங்கே குர்ரா இதெல்லாம் வந்து கிராஸ் டாக்குங்க. வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். லீவ் விட்டதுன்னா விட்டாங்க. சொந்தக்காரங்க சின்னம்மா பெரியம்மாலாம் கிளம்பி வந்துட்டாங்க. அதுவும் மதர்ஸ் டே அப்போது. ஸோ நாம் Chicken Mandi செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம 5 கிலோ கோழி எடுத்திருக்கோம். கழுவி நாங்கள் ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டோம். அடுத்து நம்ம மந்தி மசாலா எப்படி இருந்து ரெடி பண்ணலாம். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னா, மல்லித்தூள் 1 டீஸ்பூன், பட்டை 2.5 பீஸு, பிரியாணி இலை 5 பீஸ், ஏலக்காய் 5 பீஸ், ஜாதிக்காய் 1 இடித்து போட்டுக்கணும். அதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க லைட்டாக. சீரகம், மெழுகு இது ரெண்டுமே வந்து 3 டீஸ்பூன் எடுத்துக்கணும். அன்னாசிப்பூ 4 பீஸு. இது எல்லாத்தையுமே வந்து லைட்டாக நம்ம வந்து ஒரு கடாயில் போட்டு நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கணும். லைட்டாக அது ஹீட் வந்து குறைஞ்சதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அதை நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இது இந்த நம்ம மந்தி மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வந்து சிக்கனை வந்து மேரினேட் பண்ணி வச்சுருந்துடலாம். நம்ம வாஷ் பண்ணி வச்சிருந்த சிக்கனில் இப்போ நம்ம 2 பேக்கெட் தயிர் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்க மந்தி பவுட்ரை சேர்த்துக்கலாம். மேகி கட்டை, மேகி ஸ்ட்ரோக்குன்னு சொல்லுவாங்க. அது நீங்கள் டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. நாங்கள் வந்து 6 பாக்ஸ் வாங்கியிருக்கோம். ஒரு பாக்ஸில் 2 2 பீஸ் இருக்கும். மொத்தம் 12 பீஸு. இப்போ நம்ம இது எல்லாத்துலேயும் வந்து நம்ம போட்டு நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து தண்ணி சேர்க்காதீங்க. சிக்கனில் ஆல்ரெடி நமக்கு வந்து தண்ணி இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா அதுவே ஆல்ரெடி தண்ணி வந்துடும் அதுலேருந்து. அடுத்து நம்ம 3 கிலோ அரிசி, பாஸ்மதி அரிசி எடுத்துக்கோங்க. அதில் செய்கிறப்ப தான் நமக்கு இன்னும் டேஸ்ட்டு கொடுக்கும், நல்லாயிருக்கும். இப்போ 2 தடவை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். 3 தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் ஊறணும். அரிசி ஊறட்டும். இப்போ நம்ம அடுப்பு நாங்கள் வந்து விறவடுப்பில் நம்ம விறவடுப்பில் செய்கிறப்ப தான் நல்ல ஒரு சுவை கொடுக்கும். சூடானோன்னா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் பிரியாணி இலை 4, அன்னாசி பூ 4, பட்டை 2, ஏலக்காய் 4 இதை போட்டு மிதமான சூட்டில் 2 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கோங்க. வெட்டி வச்சுருக்க 2 வெங்காயத்தை நீளமாக வெட்டிக்கோங்க. நீள நீளமாக வெட்டி அதையும் போட்டு நல்லா 1 நிமிஷத்துக்கு வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே நல்லா வந்து வதக்கிடுங்க. அப்போ தான் அதோட ஸ்மெல்லு வந்து போகும், இல்லை பச்சை வாடை அடிக்கும்.
5 பச்சை மிளகா போட்டுக்கோங்க. வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி, எங்களுக்கு காரம் வந்து 5 பச்சை மிளகா போதும். உங்களுக்கு காரம் நீங்கள் எவ்வளோ சாப்பிடுவீங்க அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற அளவு நீங்கள் வந்து போட்டுக்கலாம். அடுத்து மந்தி மசாலா 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நாங்கள் வந்து 3 கிலோ அரிசிக்கு 3 லிட்டர் தண்ணி எடுத்திருக்கோம். உப்பு வந்து தேவையான அளவு, உங்களுக்கு எப்படி வேணும் அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டிருங்க. அடுத்து மூடி வச்சு 5லேருந்து 10 நிமிஷம் அதை அப்படியே மூடி வச்சிருங்க. அந்த மசாலா வந்து தண்ணி அப்படியே வந்து கொஞ்சம் கொதிச்சு வரணும். அந்த கொதிக்கிற டைம் பார்த்து நீங்கள் வந்து அதை வந்து எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ நம்ம மேக்னேட் பண்ணி வச்சுருக்க வந்து அந்த சிக்கன் வந்து இப்போ நம்ம அதை சேர்த்துடலாம். திரும்ப அதே மாதிரி நீங்கள் வந்து 5 to 10 minutes, 5லேருந்து 10 நிமிஷம் இந்த கறியெல்லாம் போட்டுட்டு அது நல்லா திரும்ப மூடி வச்சுருங்க. அது நல்லா ஒரு அரவேக்காடுன்னு சொல்லுவாங்கள்ல, வெந்து வேகாத மாதிரி இருக்கணும் கறி வந்து. அந்த மாதிரி டைமில் வரணும். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் போதும் இதுக்கு டைம் வந்து. இப்போ பார்த்தீங்கன்னா கறி வந்து வெந்திருக்கு. இப்போ நாங்கள் அதுலேருந்து எல்லாத்தையுமே நாங்கள் எடுத்துடுறோம். அந்த மாதிரி தனித்தனியாக எடுத்துடணும். எடுத்து நீங்கள் வந்து தனியாக அந்த சட்டியில் போட்டு ஓரமாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அரிசி, அந்த 3 கிலோ அரிசி வந்து இப்போ நம்ம வந்து சேர்த்துடலாம். நாங்கள் பாஸ்மதி ரைஸ் தான் சேர்த்துருக்கோம். அப்போ தான் அதுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும்.
போடுறப்ப ஒரே பக்கம் போட வேணாம், இந்த மாதிரி தனித்தனியாக இந்த மாதிரி செப்பரேட் பண்ண மாதிரி போடுங்க. அப்போ தான் வந்து அரிசி உடையாது, நல்லா வெந்து வரும், சீக்கிரம் வெந்துடும். நம்ம மூடி வச்சிடலாம். அரிசி போட்டதுக்கப்புறம் மூடி வச்சு 20 நிமிஷம் ஆகும். 15 நிமிஷம் அது நல்லா அந்த அரிசி வெந்து வரத்துக்கு. பாக்கி 5 நிமிஷம் பார்த்திங்கன்னா அதை தம் போடுறதுக்கு. அதனால வேகிற நேரத்தில் இப்போ நம்ம வந்து க்ரில் போட்டுடலாம். எடுத்து வச்சுருக்க சிக்கனெல்லாம் வந்து இப்போ நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணிக்கலாம். க்ரில்லுக்கு தேவையான பொருள் வந்து மிளகாத்தூள் 2 டேபிள் ஸ்பூன், தயிர் 150 கிராம், மந்தி மசாலா 3 டேபிள் ஸ்பூன், லெமன் வந்து ஒரு ஜூஸ் எடுத்துக்கோங்க, 3 லெமன் ஜூஸ் எடுத்துக்கோங்க, சீரகத்தூள் 2 டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பரட்டி எடுத்துக்கோங்க. மசாலாவை நல்லா பரட்டிட்டு கறியில் தடவி ஒரு 5 நிமிஷம் போதும். ஏன்னா நமக்கு ஆல்ரெடி வந்து கறி வந்து வெந்திருக்கு, அதனால் வந்து சீக்கிரமாக அந்த மசாலாலாம் உள்ளே இறங்கிரும். ஒரு 5 மினிட்ஸ் ஓரமாக வச்சுட்டு திரும்ப நீங்கள் வந்து க்ரில் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். நீங்கள் வந்து நெய் எடுத்துக்கோங்க இந்த மாதிரி, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி ஹார்டாயிரும். இந்த மாதிரி நீங்கள் நெய் தடவி அந்த சிக்கன் மேலே நெய் யூஸ் பண்ணுறப்ப தான் உங்களுக்கு வந்து ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும், அந்த ஒரு ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும், அந்த நெய்யோட டேஸ்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். நாங்கள் அந்த மாதிரி ஃபுல்லாக எடுத்து போட்டு பண்ணிட்டோம். ஃபுல்லாக க்ரில் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் பார்த்தீங்களா, ரைஸ் நல்லா நாங்கள் வந்து தம் போட்டு எடுத்துட்டோம். இந்த மாதிரி தான் இருக்கும், தனித்தனியாக இருக்கும், தண்ணி இருக்கக்கூடாது. நீங்கள் செக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இந்த கரண்டியால் இப்படி பண்ணிங்கன்னா அப்படியே தனித்தனியாக வரும் ரைஸ் அப்படியே பார்க்குறதுக்கு. நீங்கள் கலர் வேணும்னா அந்த மாதிரி தனியாக எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லை எங்களுக்கு சும்மா நார்மலாக இருந்தால் போதும்னா ஓகே தான். நாங்கள் வந்து 3 கலர்ஸ் ஆட் பண்ணியிருப்போம். இதுக்குன்னு அந்த ஒரு ஃப்ளேவர் கொடுக்குறதே வந்து இந்த ஸ்மோக் போடுறது தான். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். கொஞ்சம் சிக்கன் துண்டும் வச்சுட்டு நடுவில் வந்து இந்த மாதிரி குட்டி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கறி துண்டு, நெருப்பு கறி, இதை வந்து உள்ளே வச்சு ஒரு 2 துண்டு இந்த மாதிரி இருந்தால் போதும். அதில் நல்லா எண்ணெய்லாம் சேர்க்கக்கூடாது, நெய்யை தான் வந்து நீங்கள் சேர்க்கணும். அப்போ தான் வந்து அந்த ஸ்மெல் வந்து நல்லாயிருக்கும். அந்த நெய்யை ஊற்றிட்டு உடனே வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் அதோடய ஸ்மெல் ஃபுல்லாக அந்த ரைஸில் அப்படியே ஃபுல்லாக இறங்கும், நல்லாயிருக்கும். அதை உடனே மூடிடணும்.
மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் கழித்து எடுங்க. நீங்கள் வந்து இதை வந்து அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணவே தேவையில்லை. லேசாக எரி, நாங்கள் வந்து விறவடுப்பில் பண்ணோம். லேசாக நாங்கள் அந்த ஹீட் இருந்துச்சு கீழே. இது நாங்கள் ஃபுல்லாகவே வந்து விறவடுப்பில் தான் நாங்கள் பண்ணியிருப்போம். அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சி. மந்தி ஃபுல் ப்ரிப்ரேஷன் கரெக்டாக முடிஞ்சிடுச்சு எல்லாமே. இப்போ வந்து அந்த அரிசியை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுல்லாக அடியோடு கிண்ட வேணாம். இது வந்து மேலாப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து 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 இந்த மாதிரி இந்த கட்டி கட்டியாக அப்படியே உடச்சி உடச்சி விடுங்க. அப்போ தான் நல்லா உதிரி உதிரி உதிரியாக இருக்கும் நமக்கு. அந்த கட்டிலாம் இல்லாமல் உடச்சி விட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து கொஞ்சம் அந்த சூடெலாம் ஆறணும். அந்த ஆறுனதுக்கப்புறமா எடுத்துகிட்டு வந்து நம்ம அவ்வளோதான் சாப்பிட வேண்டியதாங்க. அவ்வளோதான்.